சரி, நான் வெறும் பூச்சிக்கு மட்டும்தான் மருந்து தெளிக்கணுமா, எனக்கு வந்து பூக்கள் அதிகமாக எடுக்கிறதுக்கும் பூ நல்லா சைஸ் வர்றதுக்கும் எனக்கு வந்து மருந்துகள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம பயோகோல்டு வந்து லிட்டருக்கு 5 மில்லியும், யாரால வந்து பார்த்தீங்கன்னா பட் பில்டர் வந்து லிட்டருக்கு 2.5 கிராமும், ரேம் சைஸில் ஆல்வின் டாப் நியூட்ரியன்ட் இருக்குது, nutrient segment plus micro food வந்து EDTA form, இது எல்லாத்தையும் சேர்த்து இது எப்போ இது 2 மருந்து கொடுத்தீங்கன்னா இடையில ஒரு மருந்து, இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. இந்த மருந்துகள் 4 டேஸ் ஒன்ஸ் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டே வந்தீங்கன்னா இந்த 10 நாளுக்கு ஒரு டைம் அப்படி கணக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா 10 டேஸ் ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த nutrient Biogold, bud builder, Alvin top plus வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன்ட் EDTA form, இந்த 4 மருந்துகளையும் ஒரு 8 days or 10 days once வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது கொடுக்கறது இல்லாமல் தனியாக நீங்கள் நியூட்ரியன்ட் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அபரிவிதமாக பூக்கள் எடுக்கும். யாராவோட பட் பில்டர் கொடுக்கும்போது சொல்ல நிறைய மொட்டுகள் உருவாகும். பயோகோல்டு கொடுக்கும்போது சொல்ல நல்ல சைஸு, நல்ல கலரு, பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் நம்மளுக்கு தான் ஃபஸ்ட் குவாலிட்டி அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். மூலியமாகவும் நம்ம அப்ளை கொடுத்தாகணும். ஐசிஎல்ல வர பாலிசல்பேட்டுன்ற உரம் வந்து பார்த்திங்கன்னா 12.5% பொட்டாஷ் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 15% கால்சியம் ஆக்சைடும், 5% மெக்னீசியம் ஆக்சைடு, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா 17.5% சல்ஃபர். இந்த கெமிக்கல் கண்டென்ட் இருக்கிற இந்த கண்டென்ட் இருக்கிற பாலிசல்பேட் ஐசிஎல்ல பாலிசல்பேட் அப்படின்ற நேமில் வரும். இதை வந்து பார்த்திங்கன்னா 15 நாளுக்கு ஒரு டைமு இது கூட நார்மலாக நீங்கள் 20-20யோ இல்லை க்ரோமோரில் 28-28ஓ சேர்த்து கொடுக்கும்போது சொல்லியும் அது கூட வந்து பயோகோல்டு கிரானுல்ஸ், ஏன்னா பயோகோல்டு கிரானுல்ஸ் வந்து அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிவ்யூஸ் கொடுங்க. பயோகோல்டு கிரானுல்ஸு, ஐசிஎல் பாலிசல்பேட்டு, இதில் வர குரோமோரில் வர 28-28-0ன்ற காம்ப்ளெக்ஸு, அது கூட வந்து பார்த்திங்கன்னா பொட்டாஷு, இந்த 4 உரத்தையும் நீங்கள் ரெகுலராகவே ரிப்பீட் பண்ணலாம். ரெகுலராகவே 15 நாளுக்கு ஒரு டைம் நீங்கள் இதை கொடுத்துட்டு வரும்போது சொல்ல உங்களுக்கு நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா அரும்பு எடுக்கும். தழைக அந்த இலையோட சைஸ் வந்து குறையும், அரும்புகளோட எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும்.